ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். வேண்டிய மட்டும் என்ற வார்த்தைக்காக. நீங்க ஜம் ஜம் ஹோட்டல் கேள்விப்பட்டிருப்பீங்க. எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க ஜம் ஜம் ஹோட்டல்? கேள்விப்பட்டது இல்லையா? சோளிங்கர்ல போனா ஜம் ஜம் ஹோட்டல் இருக்கும். வேலூர்ல போனா ஒரு மீட்டிங் போனேன் நான், அங்க போய் பாத்தீங்கன்னா ஜம் ஜம்னு ஒரு ஹோட்டல் இருக்கு. நான் இருக்கிற தண்டராம்பட்டுல ஜம் ஜம் யாரா வச்சிருப்பாங்கன்னா முஸ்லீமுக்கு தான் ஹோட்டல் வச்சிருப்பாங்க. சரி, இப்படி சொல்றேன், கல்யாணம் எப்படி நடந்துச்சு? ஜாம் ஜாம் நடந்துச்சு. அது நாங்க ஜாம் ஜாம் எப்படிங்க? ஜாம்னு என்ன அர்த்தம்? டிராபிக் ஜாமு, பன் பட்டர் ஜாமு, எதான் நம்ம கேள்விப்பட்டோம். அது நாங்க ஜாம் ஜாம். கல்யாணத்துல ஜாம் எதனா கொடுத்தாங்களா? இல்ல கூட்டம் இருந்துச்சா? நல்லா நடந்த கல்யாணத்தை நம்ம என்ன சொல்றோம்? பா, ராஜா வீட்டுக்கு ஜாம் ஜாம் நடந்துச்சு. இந்த ஹோட்டலுக்கு பேரு ஜம் ஜம்னு ஹோட்டல். எங்க ஊர்ல ஒரு ஹோட்டலுக்கு ஜம் ஜம். ஆனா இட்லி கல்லு மாதிரி இருக்கும், சாம்பார் தண்ணி மாதிரி இருக்கும், பரோட்டா எடுத்தா இந்த பக்கம் ஒரு ஆள் அந்த பக்கம் ஒரு பிக்கணும், பூரி வரட்டி மாதிரி இருக்கும். ஆனா ஹோட்டலுக்கு பேர் என்ன பேரு? ஜம் ஜம். கம்முன்னு வந்துட வேண்டியதுதான். சாப்பிட்டா கம்மு மாதிரி ஒட்டிக்கும் வாய், உம் முடிக்கும். ஆனா பேர் ஜம் ஜம் அப்படின்னா ஜம்முன்னு இருக்குதுன்னு அர்த்தம். எப்படி அர்த்தமா? உங்களுக்கு ஒரு காரியம் சொல்றேன். சவுதி அரேபியால காபா என்கிற ஒரு இடத்துல ஒரு பள்ளி வாசல் இருக்கிறது. அந்த பள்ளி வாசல் அறுபத்தி ஆறு அடி தள்ளி அப்படி போனீங்கன்னா அங்க ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறுக்கு பேரு ஜம் ஜம் கிணறு. என்னங்க அப்படி ஹோட்டல் தான் எங்களுக்கு கிணறு கூட ஜம் ஜம் அல்ல. அந்த கிணறுக்கு பேரு ஜம் ஜம் கிணறு. முப்பத்தி ஓரு மீட்டர் ஆழம் கொண்டது. ஒரு நாளைக்கு அதுல தண்ணி எத்தனை லட்சம் எடுக்கிறாங்க? பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க. ஒரு செகண்டுக்கு பதிமூணு முதல் பதினஞ்சு லிட்டர் தண்ணி கிடைக்குது. அதுல பதினஞ்சு லட்சம் தண்ணி அந்த லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க அதுல. ஆனால் ஒரு இம்மி கூட குறையறது இல்லை. மூணு ராட்சத பைப்பு போட்டு எடுக்கிறாங்களாம். ஒரு நாளைக்கு பதினஞ்சு லட்சம் லிட்டர். கிங் அபிபுல்லா வாட்டர் கம்பெனின்னு ஒண்ணு இருக்குது. அந்த கம்பெனி அதுல இருந்து தண்ணி எடுத்து ஒரு நாளைக்கு இருபது லட்சம் லிட்டர் தண்ணி எடுத்து பத்து லிட்டர் கேன்களை தயாரிக்கிறாங்களாம். ஆனாலும் பாருங்க, ஒரு இம்மி கூட தண்ணி குறையறதே இல்லையா, வந்துட்டே இருக்குமா தண்ணி, ஏகப்பட்ட தண்ணி வந்துட்டே இருக்குமா. அதனுடைய ஆழம் முப்பத்தி ஒரு மீட்டர் தான். அப்போ இதை குறித்து யூரோப் தேசத்துல இருக்கிறவங்க அந்த வாட்டர் கம்பெனி ஒண்ணு இவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதிச்சான். எப்பா உங்க ஊர்ல இப்படிப்பட்ட ஒரு தண்ணியை நான் கேள்விப்படுறேன், அந்த தண்ணியை நாங்க கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்க்க போறோம். அந்த கிணத்தை சுத்தி ஏரியோ குளமோ ஆறோ மற்ற நீரோடையோ இதுக்கு தண்ணி வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, தனியா இருக்கு அந்த கிணறு. உடனே அந்த யூரோப் கண்ட்ரில இருந்து வந்தாங்க. வந்து வாட்டர் ரிசர்ச் மேனேஜ்மெண்ட் அந்த கம்பெனிக்கு பேரு. அவங்க வந்து என்ன சொன்னாங்களா, கொஞ்சம் ஆழப்படுத்தலாம் இந்த கிணத்தை, ஏன்னா சவுதி நிறைய பேர் ஜனம் தண்ணி குடிக்கிறாங்களே, கொஞ்சம் ஆழப்படுத்துவோம்னு சொல்லி ஐந்து ராட்சத பைப்புகளை போட்டு நம்ம இருக்கிற தண்ணியெல்லாம் மேலே எடுத்துட்டு என்ன நல்லா ஆழப்படுத்தி இன்னும் ஜனங்களுக்கு தண்ணி கொடுப்போம்னு சொல்லி பதினஞ்சு நாள் தண்ணி எடுத்தாங்களாம். பதினஞ்சு நாள்ல எழுபது கோடி லிட்டர் தண்ணி எடுத்தாங்களாம். பதினஞ்சு நாள்ல எழுபது கோடி லிட்டர் தண்ணி. ஆனா ஒரு இம்மி கூட குறையலையாம். எடுக்கவே முடியல. எடுக்க எடுக்க பத்து லிட்டர் எடுத்தா பத்து லிட்டர் அப்படியே டக்குனு ஃபுல் ஆயிடுது. எடுத்து எடுத்து பார்த்து பதினஞ்சு நாளும் எப்பா இது முடியவே முடியாது. கடைசியா சொன்னாங்களாம், இதுல கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்துட்டு போறாங்க, போய் நாங்க செக் பண்ணி பாக்குறோம், டெஸ்ட் பண்ணி பாக்குறோம், இதை ஒண்ணும் பண்ணவே முடியாது. எடுத்துட்டு போயிட்டாங்களாம். எடுத்து போயிட்டு அவங்களுடைய லேப்ல வச்சு டெஸ்ட் பண்ணும் பொழுது அதுல மக்னீசியம், கால்சியம், ஒரு தண்ணிக்குள்ள என்னென்ன சத்து இருக்கணுமோ அத்தனை நிறைஞ்சிருக்குதான். அது மாத்திரமல்ல, ஒரு தண்ணீரை எடுத்து நாம் சுத்திகரித்து ஜனங்களுக்கு கொடுக்கணும்னா அதுல குளோரின் என்கிறதான அமிலத்தை கலந்தாதான் அதுல பாசி பிடிக்காதான், பூச்சி பிடிக்காதான், கெட்ட பாக்டீரியாக்கள் கிருமிகள் அழியுமா. ஆனா ஏற்கனவே அந்த தண்ணியில குளோரின் இருக்குதான். அல்லையா சொல்லலாமா? அந்த தண்ணி எத்தனை மாசம் ஒரு பாட்டில் ஊத்தி வச்சு எத்தனை வருஷம் பொறுத்து எடுத்து பார்த்தா கூட அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா அவ்வளவு டேஸ்டா கெட்டே போகாம இருக்குமா. அவங்களுக்கே ஆச்சரியமா, என்னடா இவ்வளவு தண்ணி இவ்வளவு அருமையா இருக்குது, ஆச்சரியப்பட்டாங்களா. கடைசியில இது என்னதான் அப்படின்னு பார்த்தா அந்த கிணறுக்கு பேர் என்ன பேருங்க? ஜம் ஜம் கிணறு. அந்த கிணறு தான் நம்முடைய கர்த்தர் ஆகாருக்கு கொடுத்த கிணறு. கைத்தட்டி ஆண்டவருக்கு சொல்லுங்க. பாலைவனத்தில் இருக்கிற கிணறு. இன்றைக்கு அந்த ஜனங்கள் அந்த ஆகாருக்கு தேவன் அன்றைக்கு அந்த அம்மா ஜக்குல கொஞ்சம் தண்ணி வேணும்னு கேட்டாங்க, கர்த்தர் கிணத்தையே கொடுத்துட்டாரு. அல்லையே சொல்லலாமா? ஏமா உனக்கு ஜக்குல என்னம்மா, நீ குளிக்க கூட குளிமா, நீ குடிக்கவும் குடிக்கலாம் குளிக்கவும் குளிக்கலாம், போ தாராளமா ஏராளமா சாப்பிடு போ, நீ கேட்டது கொஞ்சம், நான் என்ன பண்ணிட்டேன் மொத்தமாவே கொடுத்துட்டேன். சரி, இப்ப நான் கேட்கிறேன், அதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? ஜம் ஜம் என்றால் என்ன அர்த்தமா? போதும் போதும் அர்த்தமா? கைத்தட்டி ஆண்டவடி சொல்லலாமா? என்ன அர்த்தங்க? பா போதும் போதும் போதும். அவன் சாப்பிடும்போது எப்படி சாப்பிடுற நம்ம? அதுக்கு பேர் தான் ஜம் ஜம்னு சாப்பிடுறது. அல்லையோ சொல்லலாமா? அப்படின்னா கல்யாணம் எப்படி நடந்துச்சு? போதும் போதும்ன்ற அளவுக்கு நடந்துச்சு. ஆஹ் ஜிலேபி இருந்துச்சு, அப்புறம் லட்டு இருந்துச்சு, சாங்கு இருந்துச்சு, பாயாசம் இருந்துச்சு, அப்பா போதும்னு சொல்ற அளவுக்கு கொடுத்தா அதுக்கு பேரு தான் ஜம் ஜம், அதுக்கு பேரு தான் ஜாம் ஜாம். அல்லையோ சொல்லாமா? தன்னை நம்பி வந்த ஆகாரை கர்த்தர் ஜாம் ஜாம்னு வாழ வச்சாரு, ஜம் ஜம்னு கிணற கொடுத்தாரு. அவரை நம்பி வந்திருக்கிற உங்களையும் ஜாம் ஜாம்னு வாழ வைப்பாரு, ஜம் ஜம்னு வாழ வைப்பாரு. கைத்தட்டி ஆண்டவர் நட்டி சொல்லுங்க.